புரட்சி தலைவி அம்மாவில் இரவுகள் பாராமல் கிட்டத்தட்ட அன்றைய தினம் ஒரு ஒன்றை கோடி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டை இரவுகள் கண் துஞ்சாமல் ரத்தத்தை வியர்வையாக செந்தி அங்கே உழைத்து சட்டம் உறுப்பில தேர்ந்தெடுக்கப்பட்டு அம்மாவை முதலமைச்சராக்கினீர்கள் அம்மாவுடைய அரசை கொண்டு வந்தீர்கள் அண்ணா திமுக ஆட்சி நடந்து கொண்டிருந்தது அந்த ஆட்சியை வீழ்த்துவதற்கு திமுகவுக்கு துணை நின்றவர் இந்த மண்ணிலே பிறந்தவர் எண்ணி பாருங்க நானா துரோகம் செஞ்சேன் எதிர்த்து ஓட்டு போட்டார் இன்னைக்கு அழிக்க முடியாத அதோட கட்டளையை முடக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் கொடுத்தவர் வேணும் அதற்கு மேலாக இங்க இருக்கின்ற அத்தனை தொண்டனுடைய சொத்து பொன்மலை சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற மாமனிதர் தலைமை என்ற அற்புதமான கட்டிடத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்கார் அது என்னுடைய சொத்து இல்ல மேடையில் இருக்கின்ற நிர்வாகி சொத்துல உங்களுடைய சொத்து தொண்டனுடைய சொத்து அந்த சொத்தை தலைமை கழகத்தை சென்னையில் இருக்கின்ற ராயப்பேட்டில் இருக்கிற தலைமை கழகத்தை ரவுடியில் கூட்டிகிட்டு போய் அடிச்சு நொறுக்கி அந்த அலுவலகத்தை திமுக காரனால சீல் வச்சீங்களே இது துரோகம் இல்லையா சிந்திச்சு பாருங்க நாங்களா துரோகம் செஞ்சோம் எவ்வளவோ கெஞ்சு பார்த்தோம் எங்களை விட்டு போகாதீங்க நீங்களா போனீங்க அதுக்கு நாங்க என்ன காரணம் எங்க மேலும் பலி சுமத்தி பிரயோஜனம் இல்லை கடந்த காலத்தை எண்ணி பாருங்க எப்ப பார்த்தாலும் அம்மாவுக்கு விசுவாசம் விசுவாசம் எண்பத்தி இதே மாவட்டத்துல ஓடியில அம்மா நின்னாங்கல்ல அப்ப யாருக்கு வேலை செஞ்ச உங்களுக்கு எல்லாம் தெரியும் இந்த மண்ணில பிரதி தானே நீங்க எல்லாம் கட்சியில் அண்ணா திமுக ரத்த ஓடுதுல்ல அண்ணா திமுக ரத்த ஓடுதுல்ல அப்ப யாருக்கு வேலை செஞ்சார் சொல்லுங்க யாருக்கு வேலை செஞ்சார் யாருக்கு வேலை செஞ்சாரு நீங்களே சொல்லுங்க வெண்ணிலாடை நிர்வாக செஞ்சார் இவரா அம்மாவுக்கு விசுவாசம் சொல்லுங்க அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சேவல் சின்னத்தில் எடப்பாடியில் போட்டியிட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் நான் எப்பொழுது பார்த்தாலும் சீனியர் சீனியர் கிர நீங்க ரெண்டாயிரத்தி தான் எம்எல்ஏ நான் எண்பத்தி எம்எல்ஏ தொண்ணூத்தி ஒண்ணு சேலம் மாவட்ட செயலாளர் தொண்ணூத்தி ஒண்ணுல எம்எல்ஏ எண்பத்தி எம்எல்ஏ தொண்ணூத்தி எம்எல்ஏ வாரிய தலைவர் அதோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் சீட்டு கேட்காம எனக்கு அம்மா கொடுத்தாங்க நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற ஆண்டுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் உங்கள் பின் நின்றோம் உங்களோட தோளோடு தோலாக நின்று பணியாற்றினோம் ஆனால் உங்களுக்கு பதவி இல்லை என்று சொன்னால் யாரையும் ஏத்துக்க மாட்டார் உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த மண்ணில் இருக்கு என்னை விட உங்களுக்கு அதிகமா தெரியும் கட்சி பார்க்க மாட்டார் அவரை தான் பார்ப்பார் எனக்கு அப்படி இல்ல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என்னுடைய தொகுதிய கூட்டணி கொடுத்தாங்க அம்மா கூப்பிட்டு வேற தொகுதியில் நின்னு மாட்டோம் தொகுதியில நீங்க வேட்பாளர் அறிவிச்சிட்டீங்க கூட்டணி கட்சியா இருந்தாலும் நான் உழைக்கிறேன்னு உழைச்சி அவரை வெற்றி செஞ்சேன் இது கட்சிக்கு விசுவாசம் தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்பதுதான் ஒரு உண்மையான தொண்டனுக்கு அழகு அதை நான் செய்தேன் இன்றைக்கு உங்கள் மின் உங்களுடைய ஆதரவோடு நிக்கிறேன் துரோகம் செஞ்சவர் எங்கே நிற்கிறார் என்று பாருங்க நல்லது செஞ்சா யார் வேணாலும் இங்க வரலாம் நான் உங்களை போல் கீழே இருந்து வந்தவன் கிழக்கழக செயலாளராக இருந்து ஒன்றிய பொறுப்பு மாவட்ட பொறுப்பு மாநில பொறுப்பு எம்எல்ஏ எம்பி அமைச்சர் அப்புறம் தான் முதலமைச்சர் இப்படி படிப்படியாக உயர்ந்து உழைப்பால் உயர்ந்து நிற்கிறேன் நீ யாரால வந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியும் உழைக்கின்றவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கதவை தட்டி பதவி கிடைக்கக்கூடிய ஒரே கட்சி திமுக கட்சி தான் வேற எந்த கட்சியும் கிடையாது